வணக்கம். பாச சாகரத்தில் மூழ்கியவர்கள் நாங்கள். உலக அதிசயங்கள் ஏழு என்பர். ஆனால் அந்த அதிசயங்களே ஆச்சரியப்படும் அளவு நீதான் எங்கள் வீட்டின் அதிசயமாகவும் அபூர்வமானவளாகவும் இருக்கிறாய். அன்பினில் வற்றாத ஊற்றாகவும் அந்த தேவர்களை வியக்கும் அளவு அழகில் ரம்மியமாகவும் நினைத்ததை சாமர்த்தியமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிப்பவள் நீ. நல்லதுகளை எல்லாம் செய்யும் முன்னையே என் தங்கையாக அந்த கடவுள் எனக்கு தந்திருக்கிறார். ஆயிரம் பேர் இருந்தாலும் அவர்களில் அரிதானவள் நீ எங்களுக்கு கிடைத்திருக்கிறாய். நீ வாழ்க பல்லாண்டு, எல்லா நன்மைகளும் பெற்று வாழ்வாயாக. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.